ஆசிரியை தேர்வு தாள்களை கொடுத்தார். மாணவிகள் தங்கள் மொத்த மதிப்பெண்களை கூட்டி சரிபார்த்து கொண்டிருந்தனர். ஆசிரியை பேசினார். மாணவிகளே, இந்த முறையும் கல்யாணிதான் முதல் மாணவியாக வந்துள்ளாள், லக்ஷ்மி இரண்டாவது மாணவியாக வந்துள்ளாள் என்று சொன்னார். கல்யாணியும் லக்ஷ்மியும் எழுந்து நின்றனர். மாணவிகள் கைத்தட்டி தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். கல்யாணியின் சிறிய வயது தோழி ஆர்த்தி நன்கு படிக்கக்கூடியவள். நெடு நாட்களுக்கு பிறகு கல்யாணியும் ஆர்த்தியும் ஒன்றாக படிக்கிறார்கள். ஆனால் ஆர்த்தி மிகவும் சுமாராக படிக்கிறாள். அன்று உணவு இடைவேளையின் போது ஆர்த்தியிடம் கல்யாணி கேட்டாள், ஆர்த்தி, நீ முன்னெல்லாம் நல்லா படிப்பியே, இப்ப ஏன் இத்தனை சுமாரா படிக்கிற? தெரியல கல்யாணி, நான் முன்ன போலதான் படிக்கிறேன், என்னமோ தெரியல, நல்ல மதிப்பெண் வாங்க முடியல. ஆர்த்தி, நீ தினமும் என் கூட வீட்டுக்கு வா, நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து படிக்கலாம், சரியா என்றாள் கல்யாணி. சரி கல்யாணி என்றாள் ஆர்த்தி. அதன்படி தினமும் கல்யாணி வீட்டிற்கு செல்ல ஆரம்பித்தாள் ஆர்த்தி. இருவரும் சேர்ந்து படித்தார்கள். சில நாட்கள் கழித்துதான் இதனை அறிந்தாள் லக்ஷ்மி. அவள் கல்யாணியிடம் சண்டை போட்டாள். கல்யாணி, நீ செய்யறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல என்றாள் லக்ஷ்மி. நீ என்ன சொல்ற லக்ஷ்மி என்றாள் கல்யாணி. அந்த ஆர்த்தி ஏன் உன் வீட்டுக்கு வரா? லக்ஷ்மி, ஆர்த்தியும் நானும் சேர்ந்து படிக்கிறோம், அதனால தான் அவ என் வீட்டுக்கு வரா. கல்யாணி, நீ தப்பு பண்ற என்றாள் லக்ஷ்மி. எனக்கு புரியல லக்ஷ்மி என்றாள் கல்யாணி. கல்யாணி, நீ அவ கூட சேர்ந்து படிக்கிறேன்னு உன்னோட படிப்பும் வீணா போக போது பாரு என்றாள் லக்ஷ்மி. நிச்சயமா வீணா போகாது, அது கூட இன்னொரு காரணமும் இருக்கு என்றாள் கல்யாணி. அது என்ன காரணம் கல்யாணி என்று கேட்டாள் லக்ஷ்மி. நான் ஆரம்ப வகுப்புகள் படிக்கும்போது எங்க குடும்பத்துல ரொம்பவும் கஷ்டம். பென்சில், ரப்பர் போன்ற பொருட்கள் கூட என்னால் வாங்க முடியாது. ஆர்த்தி தான் அவங்க அம்மா கிட்ட சொல்லி எனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வருவா. அந்த உதவியை இப்போ நான் நினச்சி பார்க்குறேன். அதுக்கு நன்றி கடனாக தான் இப்போ ஆர்த்தியை என்னோட படிக்க சேர்த்துக்கிட்டேன் என்றாள் கல்யாணி. கல்யாணியின் மனம் லக்ஷ்மிக்கு புரிந்தது. சில தினங்கள் கழிந்தன. ஆசிரியை வகுப்பு தேர்வுகள் நடத்தினார். ஆர்த்தி நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருந்தாள். கல்யாணி, நான் மறுபடியும் நல்லா படிக்க நீ தான் காரணம், உனக்கு என்னோட நன்றி என்றாள் ஆர்த்தி.